மாவட்டம் ஆனால் அவர் குடியிருந்து இந்த தொழுநோய் மக்களுக்காக பணியாற்றுவது நான் இருந்த அதே நகரம் இந்த என்னுடைய மாவட்டத்தினுடைய மயூர்பஞ்சி மாவட்டத்தினுடைய தலைமையிடமான பாரிபதாங்கிற ஊரில் தான் அவர் ஒரு ஆசிரமம் இது மாதிரி வச்சு லெப்ரஸி ஆஸ்பத்திரி நடத்திட்டுருக்கு அங்கே இருக்க மக்களுக்கு தொழுநோய் பண்ணி தொழுநோய் பண்ணிக்கிறார் அவர் ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்காரு அவர் அங்கேருந்து வந்ததே ஒரு பேனா நண்பர்கள் அப்போ பெண் பால் சொல்லுவாங்க இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுவாங்க ஒரு திடீர்னு ஒருத்தர் லெட்டர் எழுதி போடுவார் ஒரு ஆள் லெட்டர் எழுதி போட்டு அவரை வந்து லெட்டர் இந்த பெண் ஃப்ரெண்டை பார்க்க வந்தவர் இங்கே பார்த்து லெப்ரஸியை பார்த்து இங்கேயே தங்கிட்டார் ஃபேமிலி ஒரு வாழ்க்கையே அப்புறம் அதுக்குள்ள கல்யாணம் ஆகி அவர் வந்து இங்கே இந்த சூழ்நிலையே நான் வந்து திடீர்னு போவேன் வண்டியில் போகும்போது பார்த்துக்கலாம் ஒரு நாள் காரில் கவர்மெண்ட் கலெக்டராக போயிட்டு இருக்கேன் திடீர்னு இவர் வந்து ரோட்டில் நின்றுட்டு இருந்தார் மெயின் ரோட்டில் ஒரு டயர் கடைகிட்ட நின்றுகிட்டே என்னமோ டயர் கிட்டே போய் இருக்காருன்னா ஒருவேளை அவர் வண்டி கிண்டி பஞ்சர் ஆயிடுச்சோ இவர் ரொம்ப நல்ல மனுஷன் ஆச்சுன்னு என் காரை நிறுத்த சொல்லி உடனே நான் போய் இறங்கி என்ன என்ன விஷயம்னு கேட்குறேன் அவர் வந்து இந்த டயர் கடைக்காரங்கள்ட்ட டயர் கிட்ட வாங்கிட்டு இருக்காரு பழைய டயர் பழைய டயர் அந்த டயர் கடைக்காரர் இவருக்கு இலவசமாக கொடுத்துருவாராம் ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு வந்து டயரை வாங்கிட்டு வந்து அவர் இலவசமாக அவருடைய பணி இவர் போய் இந்த கையிலேயே இந்த தொழுநோய் வந்தவங்களுக்கு காலுக்கு சிலருக்கு வந்து விரலே இருக்காது பாதி கால் காணாமல் போயிருக்கோம் அப்போ அவங்களுடைய காலுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கடையில் போய் ஸ்லிப்பர் வாங்க முடியாது அப்படி ஸ்லிப்பர் இவர் வந்து அதை பேப்பரில் பேனால் வரைஞ்சி அந்த அவனுடைய அந்த அளவுடைய காலுக்கு ஏற்ற மாதிரி அந்த அளவில் இந்த டயரை வெட்டி இவர் செருப்பு செய்வாருங்க அதனால் அது ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு மனுஷன் வந்து இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தோணும் ஆமாம் ஒரு தடவை ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துருச்சு அப்படி பெண் ஒரு ராஜஸ்தான்லேருந்து இருந்து வந்தவங்க ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பேர் கொஞ்சம் பேர் செத்து போயிட்டாங்க நிறைய பேருக்கு காயம் நான் தான் அப்போ தான் சாப்பிட உட்காந்துருந்தேன் வீட்டில் உடைய ஆக்சிடென்ட்டுன்னு கேள்விப்படவும் சாப்பாடு அப்படியே பாதையில் போட்டு நான் கார் எடுத்து ஓடினேன் கலெக்டர் இருந்தேன் அப்போ போய் பார்க்கறேன் ராஜஸ்தானில் வந்து ரோட்டில் செதறி கிடக்கிறாங்க நான் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போலீஸ் கிளீஸ்ஸாக சொல்லி ஆம்புலன்ஸை வர சொல்லலாம்னா கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வரல என்னடா ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸுக்கு டிரைவர் கண்ணம் தேடி இருந்தாங்க உடனே எனக்கு இவர் நம்பருக்கும் உடனே தவறு சொல்லுங்களேன் அவர் வர சொல்லுவாங்க அவர் வரும்போதே அவர்கிட்ட ஒரு ஆம்புலன்ஸ் இருந்தது அவர் ஆம்புலன்ஸ் அவர் போகிற வண்டி இந்த எரிச்சு எரிச்ச வண்டி இருக்குல்ல அவரை கொலை பண்ண வண்டி அந்த வண்டியும் எடுத்துகிட்டு வந்து இவங்களை காப்பாற்ற வந்து இந்த நர்ஸுகள் அவங்களுடைய செவிலியர்லாம் கூப்பிட்டு வந்து ஆஸ்பத்திரியில் கூப்பிட்டு வந்து நாங்களாம் அந்த ஆள் காயமடைஞ்ச ஆளுகள்லாம் வெளியில் கொண்டு வந்து அங்கேருந்து நான் முதல்ல கிளப்பி விட்டதே இவருடைய வண்டியில தான் அதுக்கு பின்னாலே கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் வந்தது எல்லாத்துலேயும் அனுப்பிச்சு விட்டு இவங்களை ட்ரீட்மெண்ட்டுக்காக கரெக்டாக காமிச்சேன் இவ்வளவு உதவிகரமாக இவ்வளவு தூரத்துக்கு மக்களுக்காக தொல்நோய்க்காக இருந்த ஒருத்தர் திடீர்னு சம்பவத்தில் தான் எரிஞ்சுக்கணும் அதுதானே அதுதானே நம்ம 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 நாட்டை பற்றி நம்மளை பற்றி பலதும் யோசிக்கும் போது ரொம்ப டீப்பாக யோசிச்சு சில மாதிரி என்னை மாதிரி ஆளுங்கள்லாம் தொடர்ந்து இந்த மாதிரி விளிம்பினை மக்களுக்காக பேசணுங்கிறது அதுக்காக இப்போ கொள்கைகளை வகுக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர் உரையாடல் பண்ணுறதே இதான் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் தான் அவர் என்னை அவர் இறந்து போகிற அதனால் நீங்கள் திடீர்னு இதை போய் நினைவுபடுத்துங்க நான் நினைக்கவே இல்லை நான் வந்து அப்போ வந்து இந்தியா டுடேல இன்டர்வியூ பண்ணாங்க அதுக்குனால எனக்கு நல்லா யாவும் இருக்குது எனக்கு வந்து வாழ்க்கையின் மீதான காமம் போயிடுச்சுன்னு சொன்னேன் ஆமாம் புதிய ஐ லாஸ்ட் இல் லஸ்ட் ஃபார் லைஃப் அப்படின்னு இந்த லஸ்ட் ஃபார் லைஃப்ங்கிறது இர்விங் ஸ்டோன் எழுதின ஒரு புத்தகம் இந்த வின்சென்ட் வென்ஹாங் அப்படிங்கிற ஒரு ஓவியன் நாரு அந்த ஓவியனத்துடைய வரலாறை அடிப்படையாக கொண்டது அந்த லஸ்ட் ஃபார் லைஃப் அதை நான் படிச்சிருந்தேன் அது வாழ்க்கைக்கான காமம் எனக்கு வந்து இயல்பான வாழ்க்கையிலேயே எனக்கு பிடிப்பில்லாமல் நாட்டம் இல்லாமல் திருப்பி இயல்பான வாழ்க்கைக்கு வர்றதுக்கே எனக்கு பல மாதம் ஆச்சு ஏன்னா அவர் திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க அவங்க அவர் சொல்கிறார் சார் நான் உங்களை பார்க்க வர்றோம் அக்கம் வரஞ்சோம் நான் கலெக்டராக இருக்கேன் அன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை உனே வாங்க அப்படின்னா இல்லை பிள்ளைங்க கூட வந்து மூணு பிள்ளைங்களும் வராங்க ஒரு இந்த இறந்து பொண்ணு ரெண்டு பிள்ளைங்க இன்னொரு பொண்ணு திரு ரெண்டு பேரும் எல்லாம் ஊட்டியில் படிச்சுட்டு தாங்க அப்போ இந்த அந்த பொண்ணு இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்குது குழந்தையெல்லாம் இருக்குது அவங்களும் அவர் கிராம் ஸ்டுவர்ட்ஸோட ஒய்ஃப் வந்து அங்கே இதுக்கு போயிட்டாங்க ஆஸ்திரேலியா போயிட்டாங்க இவங்கெல்லாம் சேர்ந்து வர முடியாது என்னுடைய பாலியல் கால நண்பர் ஒருத்தர் வந்திருக்கார் ஆஸ்திரேலியாவிலேருந்து என்னை பார்க்க ஸ்கூலில் படித்தவர்னு அவரையும் கூட்டுவர் என்னார் அந்த பிள்ளைங்க கூட படிக்கிற பிள்ளைங்க கிளாஸ் கிளாஸ்மேட்டையும் கூப்பிட்டு அப்ப மூணு பிள்ளைங்க அந்த மூணு பிள்ளைங்களுடைய கிளாஸ்மேட் ரெண்டு பேர் இவர் கூட படித்த ஒரு ஆள் இவ்வளோ வந்து இறங்குறாங்க எங்கள் வீட்டில் சாயந்தரம் வந்து பேசிக்கிட்டே இருக்கும் மொழியில் பற்றி பேசுகிறோம் தான் முத தடவை எங்கள் வீட்டுக்கு வந்து ஆஃபீஸ் வந்து பார்ப்பார் வீட்டுக்கு வந்திருக்காரு வந்து பேசிக்கிட்டு இருக்காருன்னு போய் எங்கள் வீட்டில் போய் காலிஃப்ளவர் வெளியில் தோட்டத்தில் போய் நாங்கள் வீட்டுக்கு பின்னால் தோட்டம் இருக்கோம் காலிஃப்ளவர் நாங்கள் பறிச்சுட்டு வரோம் எங்கள் வீட்டில் பக்கோடா செஞ்சாங்க காலிஃப்ளவர் பக்கோடா அந்த பிள்ளைங்க போட போட சாப்பிட்டுட்டுருக்கேன் இன்னும் வேணுங்கிற மாதிரி மொத்த பக்கம் என் ஒய்ஃபு புரிஞ்சுட்டு திருப்பி டார்ச் லைட் எடுத்துகிட்டு போவோம் நைட்டு அந்த டார்ச் லைட்லாம் போனால் அந்த தோட்டத்தில் போனால் ஏதாவது பாம்பு இருக்குன்ட்டு நானும் ஓடி போய் கூட போய் பறித்தேன் அந்த பிள்ளைங்க ரொம்ப ஆசையாக சாப்பிடுதுட்டு திருப்பி ரெண்டாவது தடவை நானும் காலிஃப்ளவர் பறிச்சுட்டு வந்து நாங்கள் பக்கோடா போட்டு கொடுத்தோம் அப்போதான் பேசி இருந்தேன் அப்புறம் அவர் இறந்ததுக்கு தான் அவர் ஒய்ஃபு சொல்றாங்க அவங்க மனைவி என்று சொல்றாங்க நாங்கள் அன்னைக்கே சார் அன்னைக்கு அவர் பிறந்தநாள் கிரகம் பிறந்தநாள் அவர் வந்து யாராவது மனசுக்கு பிடிச்சவங்க நல்லதாக நல்லது செய்கிறவங்க அவங்க யார்கிட்டையாவது நல்ல அப்படி போய் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பென்ட் பண்ணுன்னு சொன்னார் என்ன இப்படி சொல்லாமல் விட்டீங்களேன்ட்ட அப்படி ஒரு பிறந்தநாள் வாழ்த்தாவது சொல்லியிருப்பேன் ஏதாவது ஒரு ஒரு புத்தகமாக ஏதாவது நான் ஒரு ஒரு பரிசாவது கொடுத்துருப்பேன்ல அவ்வளோ பண்ணுறது அதனால தான் அவர் சொல்லலைன்ட்டு ஆனால் உங்களோட தான் டைம் ஸ்பென்ட் பண்ணுவேன் வந்தாருங்கிறார் அப்படி வந்து என்கிட்ட ஒரு மூணு மூணு மணி நேரம் எங்கள் வீட்டில் பேசிட்டு இருந்தவர் மறுநாள் ஒரு நாள் தான் போயிருக்கு அதுக்கடுத்து நான் காலையில் என்னைய மூணு மணிக்கு டெலிஃபோன் வருது அதிகாலும் மூணு மணிக்கு அவங்க ஒய்ஃப் கலக்கத்தோடு பேசுகிறாங்க இந்த தகவல் கேள்விப்பட்டேன் அவங்களும் சொல்கிறாங்க அதை உறுதி தொடுத்திக்கணும் அப்படிங்கும்போது என்னை பார்த்துட்டு போய் ஒரு முப்பத்தி ஆறு மணி நேரம் கூட இருக்கும் ஒரு இருபது முப்பது மணி நேரம் ஆயிருக்கும் அப்புறம் தான் நான் வந்து எஸ்பியை எழுப்பி இந்த அது வேறு மாவட்டம் பக்கத்து மாவட்டம் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அஞ்சு மணி நேரம் நான் ட்ராவல் பண்ணும் நான் காலையில் நாலரை மணிக்கு கிளம்பி அங்கே ரீச் ஆகி அந்த மாவட்ட கலெக்டர் வர வச்சு அந்த அந்த டெட்பாடிலாம் நாங்கள் தான் கலெக்ட் பண்ணி போஸ்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புனேன் நானும் மனைவியும் அவங்க வீட்டுக்கு போய் ரொம்ப குற்ற உணர்வாக இருந்தது என்னடா நம்ம நாட்டுக்கு வந்து இப்படி ஒருத்தரை வந்து இப்படி செஞ்சிட்டான்களே அப்படின்னு ஒரு அதுவும் உத்தரப்பிரதேசத்தில் இருந்து வந்தவேன் ஒரு ஹிந்தி சொல்லி கொடுக்குறவன் இந்த மக்களை இப்படி திசை திருப்பி கொண்டாங்களே எனக்கு ரொம்ப கூனி குறுகி போயிருந்தேன் சார் வேனில் போய்ட்டு இருக்கும்போது ரெண்டு குழந்தைங்க ஸ்டெயின் மூணு பேரையும் வேனில் வச்சு கொடுத்துட்டாங்க இல்லை அங்கே போய் அந்த கிராமத்தில் தங்கியிருக்காங்க மனோகர் பொருள் கிராமம் அந்த கிராமத்தில் தங்கியிருக்காங்க அவங்க போன இடத்துல வந்து ஒரு அவங்க கூட்டு பிரார்த்தனை எல்லாம் பண்ணுவார்ல அவர் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் இந்த இந்த லெப்ரஸிக்கும் அவர் தான் தொண்டு பண்ணார் அங்கெல்லாம் யாரும் தலை வச்சு கூட படுத்துக்க முடியாது அவங்க அந்த இடத்துலாம் எப்படி தான் போனாங்கன்ட்டு அப்போ வந்து நைட்டு திட்டம் போட்டு அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு தூங்குறக்கு வேறு இடம் இல்லை அவங்க அந்த வண்டியிலேயே தூங்கியிருக்காங்க வே தூங்கிட்டு இருக்கப்போ கொண்டுட்டாங்க தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு ஒரு மணிக்கோ நம்ம பன்னெண்டரை ஒரு மணி ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு அது அப்படியே போய் எல்லாத்தையும் அந்த கதவெல்லாம் அடைச்சிட்டு உள்ளே நெருப்ப போட்டானுங்க நான் போய் அந்த அது நான் போகும்போதுலாம் டெட் பாடிலாம் நான் கையில் பார்க்கும்போது என் மைண்ட்லேயே இந்த பையன்தான் அந்த பெரிய பையனா இந்த பையன்தான் சின்ன பையனா அவர் பெரிய பாடி பார்த்தோன்னு தெரியுது அவருன்னு இந்த பையனை அந்த பையனை வந்து மண்டவோடு நீல அளவு வச்சு நானாக ஒரு முடிவு கெஸ் பண்ணுறேன் அப்புறம் அதெல்லாம் எடுத்து அதுக்கு ஒரு சின்ன காஃபின்னு ஒரு தற்காலிகமாக சவப்பட்டான் தயாரிச்சு ரொம்ப நாள் நான் திருப்பி நானும் மனைவியும் போய் அவங்க வீட்டில் போய் கண்ணில் அப்படி கண்ணெல்லாம் கலங்கி நான் நானே நான் ஒரு மாவட்ட கலெக்டராக இருக்கேன் ஆனால் மனுஷன் தானே ஆனால் எனக்கு பெரிய இந்த நாட்டில் நம்ம நாட்டில் எப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அழுகையாக வருது அவங்க வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க எங்களை வந்து க எங்களை வருத்தப்படாதீங்க நான் அவங்கள மன்னிச்சுட்டேன்னு சொன்னாங்க எனக்கு அதுதான் சொல்ல மன்னிச்சிட்டேன்னு சொன்னால் சொல்கிறாங்க என்கிட்ட தான் அப்படி சொன்னாங்க நான் நான் அவங்கள மன்னிச்சுட்டேன் நீங்கள் அழுகாதீங்க அப்போ எனக்கெல்லாம் அந்த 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 நிகழ்ச்சி என் மனசில் ஒரு ஆறாவத வடுவை ஏற்படுத்துச்சு அதை நான் நெகிப்ப நெகிசம் வந்துகிட்டான் இருக்கேன் அந்த ஒவ்வொரு ஜனவரி மாதம் அந்த நாள் வரும்போது நான் முகநூலில் பதிவு போடுவேன் அண்மையில் கூட அவர் மனைவியை திருப்பி அங்கே ஆஸ்பத்திரி திறந்து வைக்கிறதுக்கு என்ன தான் கூப்பிட்டாங்க தொடர்பில் இருக்கேன் பட் எனக்கு எனக்கு அந்த செய்தி உண்மையில் பேசுவேன் நினைக்கவே இல்லை எனக்கு எனக்கு இன்னைக்கு இன்டர்வியூக்காக பார்க்கும்போது சார் தமிழ் நெடுஞ்சாலை புத்தகத்தை ஒரு முதல் இன்னொரு வாசிப்போன்னு வாசிக்கும் எனக்கு சம்பவம் திருப்பி பட்டுச்சு அது எனக்கு இன்னைக்கு வாசிக்கும் போது எனக்கும் இன்னைக்கு நெஞ்ச ஒரு மாதிரி இருக்குது இன்னிக்கு கூட என்னை பார்க்க வந்தார் இருந்த லைப்ரரியில் ஒருத்தர் பார்க்க வந்துவர் அவர் எழுதின புத்தகத்தை ஆங்கில புத்தகத்தை காட்டுறாரு அதில் அது வந்து ரெயின் ஃபாரஸ்ட் ப்ளூரலிசம் நீங்கள் சொல்லிருக்கீங்க சார் இந்த நாட்டுடைய பன்மீயத்தை வந்து மலைக்காட்டு பன்மீகம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அந்த மலைக்காட்டு பன்மியம்ங்கிற அந்த உருவகம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அவங்க படம் போட்டு இந்த மலைக்காட்டுலாம் போட்டு இப்போ இந்த புத்தகத்தை கொண்டு வந்து இப்போ தான் கொடுத்துப்பாரு இப்போ நீங்கள் நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் உங்கள் கண்ணதெல்லாம் கொடுத்துட்டு போறாரு அதை என்ட்டை திறந்து கமிக்கிறாரு இப்போ இந்த மலைக்காட்டு பணிமியங்கிறதே என் மனசுக்குள்ளே எப்படி வந்தது நீங்கள் வரைக்கும் திருப்பி திருப்பி நீங்கள் சொன்னதுலேயே நீங்கள் உங்களுடைய உருவகத்திலேயே நீங்கள் பேசுகிற பண்பாட்டு அரசியலே மிக முக்கியமானது இந்த நாட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு உருக்குப்பான இல்லை அது ஒரு மெல்டிங் பாட் இல்லை அது அமெரிக்காவில் சொல்ற மாதிரி ஒரு சாலட் பவுல் சாலட் கிண்ணம் இல்லை இது ஒரு மலைக்காட்டு பன்மியம் நீங்க தொடர்ந்து பேசிட்டே வரீங்க இந்த மலைக்காட்டு பன்மியம்னால் என் மனசுக்குள்ள ஊர்னதே இந்த நிகழ்ச்சிகள் தான்